உண்மையாக ஒரு தசாப்தம் போருக்கு பிந்தின இனப்படுகொலை என்ற உச்சத்தை பார்த்து கொண்டிருக்கும் தமிழினம் உலகத்துக்கு தொடர்ச்சியாக முழுமையான செய்தியை சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இலங்கைத்தீவில் இரு தேசங்கள் இருப்பது என்பதை நிரூபிக்கும் வண்ணம் தமிழர் தரப்பில் இருந்து இந்த போருக்கு பிந்திய ஒரு இளைய சமூகம் ஒருவரை நாங்கள் நிறுத்தி அவர் மட்டுமே தமிழர்களுக்கான ஒரு வேட்பாளராக நிறுத்தி எதிர்காலத்தை நோக்கிய ஒரு கொள்கையை அவர் பிரகடனம் செய்ய அனைத்து அரசியல் சக்திகள், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், போராளிகளாக இருக்கட்டும், அனைவருமே பொதுமக்கள், இந்த இனப்படுகொலையில் அதி உச்ச பாது பாதிப்புகளை சந்தித்தவர்கள் எல்லாரும் இந்த ஒற்றை குரலுக்கு பின்னால் தமிழர் தேசம் என்பது தமிழர்களாக ஏற்றுக்கொண்ட விடயமல்ல, தமிழர்களுக்கு திணிக்கப்பட்ட விடயம். இலங்கைத்தீவில் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் பவர் உள்ள ஒரு பிரசிடெண்ட்டுக்கான எலெக்ஷன், அந்த எலெக்ஷனில் வந்து இரு சிங்களவர்களுக்குத்தான் இடம் இருக்குது. அப்போ tamil தேசியத்துக்கு பிரதிபலித்து ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு இடம் கொடுப்பார்களானால் சிங்களவர்கள் வெல்வார்கள். அந்த இலங்கை தீவு நிரந்தர அமைதியை நோக்கி இருக்கும். அது நடக்காத பட்சத்தில் இலங்கை தீவில் இரு தேசம் உருவாவதை யாராலும் தடுக்க முடியாது. அது எத்தனை சதாப்தம் எடுக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. இன்று காசா, இன்று பலஸ்டைன், இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உலகமே பார்த்து கொண்டிருக்கிறது. எழுபத்தாறு வருடங்களுக்கு பிறகு எது பற்றி பேசுகிறோம்? இலங்கை தீவில் எழுபத்தாறு வருடத்துக்கு பிறகு எதை பற்றி பேசப்போகிறோம் என்பதை சிங்கள மக்களும் உணர்ந்து இந்த புதிய tamil இளைஞருக்கு வாக்கு செலுத்தி இலங்கை தீவில் ஒரு ஜனாதிபதியை உருவாக்குவார்களாக இருந்தால் இலங்கை நிரந்தர அமைதியை நோக்கி பயணிக்கும். இல்லையேல் எப்படி இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் ஒரு முன்னுதாரணமாக உலகத்தில் நடக்கும் அத்துணை போர்களுக்கும் ஒரு பிரசிடெண்டை செட் பண்ணி அந்த அடிப்படையில் பல போர்கள் உச்சத்தை தாண்டி உலக அழிவை கொண்டு போகிறதோ அதே நிலைக்கு எதிர்வரும் காலங்களும் இலங்கை தீவை மையமாக வைத்தே முடிவுகள் எடுக்கப்பட்டு உலகம் முழுக்க அழிவுக்கு வித்துட வித்து கொடுக்கும். அதனால் சிங்களவர்களும் சரி தமிழர்களும் சரி ஒரு இளைய tamil மகனை மகளை நிறுத்தி அவரை ஜனாதிபதியாக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அது ஒன்றே உலக அமைதிக்கும் இலங்கை தீவில் அமைதி திரும்பவும் ஒற்றுமை அடையவும் சாத்தியமாகும். இல்லையேல் சுதந்திர தமிழீழத்தை அமைவதை யாராலும் தடுக்க முடியாது. இலங்கை தீவில் இரு நாடுகள் அமைவதை யாராலும் தடுக்கவும் முடியாது.
பொது வேட்பாளர் என்ற விஷயம் வந்து இதை தவிர tamil மக்களுக்கு வேறு ஏதாவது தெருவு இருக்குதான்றதை நாங்கள் யோசிக்கோம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு வருஷமாக இந்த அரசியல்வாதிகளை நம்பி அவர்களுக்கு அவர்கள் இவர்களுக்கு வாக்களியுங்கள் அவர்களுக்கு வாக்களியுங்கள் ஏதாவது தரப்போகிறோம் என்று சொன்னார். முதலாவது வந்து முதலாவது தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ராஜபட்சைக்கு வாக்களிக்க ராஜபட்சைக்கு வா வாக்களிக்கக்கூடாது, நாங்கள் சரத் பொன்சேகாராக்கு வாக்களிக்கணும். அதை பார்க்கும்போது உலகம் என்ன யோசிச்சிருக்கும்? இனப்படுகொலை செய்த இதாவது வந்து ஹிட்லருக்கு வாக்களிக்காத அவரோட நின்ற தளபதிக்கு வாக்களி என்ற மாதிரியான ஒரு நிலைமை தான் எங்களுடைய ஆக்கள் செய்தது. முதலாவது தேர்தலிலேயே அவர்கள் வந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்க வேண்டும். நிறுத்தி நாங்கள் என்ன சிங்கள தேசத்தின் ஜனாதிபதி எவர்களுக்கும் நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் என்று செயல்பாடு பண்ணியிருக்கணும். ஆனால் அவர் ராஜபட்ச வரக்கூடாது என்று சொல்லி சரத் பொன்சேகாராக்கு வாக்கு கொடுத்தார்கள். ரெண்டாவது தேர்தலில் வந்து எல்லா உலகமும் வந்து சொல்லிச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு தரப்போகிறோம் என்று சொல்லி அந்த நப்பாசையில் நாங்கள் வந்து மைத்திரிக்கு கொடுத்தோம். மூன்றாவது தேர்தலில் சஜித் வந்து ஏதோ க இதுகளை செய்கிறாருன்னு சொல்லி அவருக்கு கொடுத்தோம். அப்போ ஒரு இப்போ மூன்று தடவை கொடுத்தாச்சு. கொடுத்து எங்களுக்கு என்ன பெறுபேறு, அதை எங்களுடைய வாக்குக்காக ஒரு செல்லா காசாகத்தான் எங்களுடைய வாக்கு கடைசியில் போய் ஒவ்வொரு ஒவ்வொரு நாடுகள் உலக நாடுகள் என்ற அவர்கள் அவர்களுடைய நிலத்தைத்தான் அது பேணி இருக்கின்றதை தவிர எந்த விதத்திலையும் வந்து tamil மக்களுக்கு ஒரு ஒரு வித ஒரு விதத்தில் கூட இது பிரியோசனப்படையில்லை. tamil மக்களுடைய கோரிக்கையை கூட ஒன்றாக வந்து சொல்லுகின்றார்கள். நீங்கள் ஒரு ஆக்கள் வந்து தேர்ட்டீனை சொல்லுகின்றீர்கள், இன்னொரு ஆக்கள் வந்து தன்னாட்டை கேட்கின்றீர்கள், இன்னொரு ஆக்கள் வந்து ஒரு நாடு இரு தேசம் என்றதை கேட்கின்றீர்கள் என்ற கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. அப்போ tamil மக்கள் ஒன்றாக சேர்ந்து எதை எதை முன்வைக்கின்றார்கள் என்றதுக்கு என்ன முறையில் கட்சி தேர்தல்களை பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொரு கட்சிக்கு ஒவ்வொரு தீர்மானம் இருக்கும். அப்போ அதை வச்சுக்கொண்டு நாங்கள் உலகத்துக்கோ அல்லது ஈவன் எங்கட மக்களுக்குள்ளேயே இப்போ சந்தேகம் வர துவங்கி விட்டது. நாங்கள் நாங்கள் ஒரு தனிநாடு தேவையா அல்லது வந்து நாங்கள் என்ன என்ன தேர்ட்டீனுக்குள்ளே போகணுமா, இப்படி பல சந்தேகங்கள் வர துவங்கிவிட்டது. அப்போ இப்போ இந்த ஒரு குழப்பமான நிலைமையில் இன்னும் குழப்பமாகி இனி கட்சிகள் எல்லாம் பிரிந்து போனது. முந்தி மூன்று கட்சி இருந்தது, இன்றைக்கு வந்து பத்து இருபது முப்பது கட்சியாக மாறிவிட்டது. அப்போ அப்போ அந்த விதத்தில் வந்து நான் பார்க்குறேன்னு சொன்னால், இது எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே ஒரு வழி வந்து இந்த பொது வேட்பாளர் மூலமாக எங்களுடைய நாங்கள் எண்ணத்தை, tamil மக்கள் எண்ணத்தை இது பண்ண போகிறோம்ன்றதை சொல்ல வேண்டிய கடமையும் கடப்பாடும் இப்போ இருக்கின்ற இதுதான் காலத்தின் தேவை. அப்போ அதை சொல்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாகத்தான் இந்த தேர்தலை நாங்கள் பார்க்கணுமே தவிர, நாங்கள் வந்து இதில் அவர் வெல்ல போகின்றார்களா இவர் தோக்க போகின்றார்களான்றதில்லை. இப்போ நீங்கள் ஒரு பார்த்தீங்கன்னு சொன்னால், தந்தை செல்வா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வேறு எந்த வழியும் இல்லை தமிழர்களுக்கு, தமிழீழம் தான் ஒரே வழி, தனிநாடு தான் ஒரே வழி, அதுக்காக நாங்கள் போராடுவோம், ஏதோ ஒரு விதத்தில் போராடுவோம் என்று அவர் அந்த நேரத்தில் வந்து டிக்ளரேஷன் செய்தார். எழுபத்தாறாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி வந்து எல்லாரையும் கூப்பிட்டு உள்ள அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களையும் கூப்பிட்டு டிக்ளரேஷன் செய்தார். அந்த ஒட்டுமொத்த தமிழர்களும் அவற்றை சொல்ல கேட்டு வந்து அந்த நேரத்தில் வந்து அந்த டிக்ளரேஷனை ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கும் அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து வர வேணும். என்னென்னு சொன்னால், அந்த நேரம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வா அவர்கள் எல்லாரும் மலையக தமிழர்கள், கிழக்கு தமிழர்கள், வடக்கு தமிழர்கள் எல்லாரையும் ஒன்றாக சேர்த்து, கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு வந்து எங்களுக்கு வேற வழி இல்லை. அதே நிலைமையில தான் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். அதில் வந்து அவர் தந்தை செல்வா அந்த நேரம் யோசிக்கல, இது எல்லாரும் வந்து ஏற்றுக்கொண்டு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வாக்களிப்பார் என்று. ஆனால் ம என்னை பொறுத்தவரை எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி அவர்களுக்கான ஒரு விஷயத்தை சொல்லுவீர்கள் என்றால் அவர்கள் ஒற்றுமையாக வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஒரு tamil வாக்காளருக்கு வாக்கு கொடுத்து தங்களுடைய கருத்துக்களை முன்னுக்கு சொல்றதுக்கான சந்தர்ப்பத்தை மக்களுக்கு கொடுக்காம நாங்கள் அரசியல்வாதிகள் சொல்றதை கேட்டுக்கொண்டு அல்லது வந்து மக்கள் இதை சொல்ல போகின்றார்கள் அதை சொல்ல போகின்றார்கள் என்று சொல்லி இதை முளையிலேயே கிள்றது விஷயம்தான் இப்போ நடக்கின்றது. ஏனென்று சொன்னால் இதை இது சிங்கள மக்களுக்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வளவு காலமும் tamil மக்கள் இவரை வாக்களிக்க வைக்கின்றார்கள், அவரை வாக்களிக்க வைக்கின்றார்கள், அவரை tamil மக்களுக்கு இவர் நாடு கொடுத்து விடுவார் என்ற கதைகள் எல்லாம் வந்து சிங்கள மக்களுக்குள் அதை பாவித்து வாட்டை வாக்கி கொண்டிருந்தார்கள். இப்போ tamil மக்கள் தங்களுக்கான ஒரு பொது வாக்காளர்களை வைக்கிறார் என்று சொன்னால் சிங்கள மக்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி ஒன்று வரப்போகுது. அதாவது யாரை தேர்ந்தெடுக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் இனி tamil மக்களை பார்த்து கொண்டு நிற்க மாட்டார்கள். அப்போ அந்த அந்த விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதால தான் இன்றைக்கு பயங்கரமாக பயப்படுகிறோம். அதாவது வந்து இதுக்குள்ள வந்து என்ன நடக்க போகுது, அதில் ரெண்டாவது வாக்கங்களுக்கு வேணும், மூன்றாவது வாக்கங்களுக்கு போடுங்கோ, விருப்பு வாக்க போடுங்கோ, ஒன்று த்ரீ. என்னுடைய கருத்தின்படி நாங்கள் எவருக்கும் எந்த வாக்கையும் போட தேவையில்லை. புள்ளடி போட்டிங்கள் என்று சொன்ன அந்த சீட்டில் வந்து புள்ளடி போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு ஆளுக்கு தான் போடலாம். அப்போ அதை வந்து அந்த tamil வேட்பாளருக்கு நீங்கள் போடலாம். புள்ளடியாக போட்டு அது அதோட உங்களுடைய செறிவை தெரிந்து கொள்ளலாம். அல்ல ஒன் டூ த்ரீ என்று போகும்போது நாங்கள் நீங்கள் என்னென்று என்னென்று நோன் டெவலி சன் பெற்றுதான் அன்னோன் சொல்லுற மாதிரி நீங்கள் வந்து ஒன்றில் சதித்துக்கு போகணும் அல்லது வேறு ரணிலுக்கு போடணும். ஆனால் இவர் ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு எந்த விதத்திலும் உதவி செய்ய போகிறோம். அனுரா வந்து ஒரு தெரியாத ஒரு புதிர், அல்ல அவர் என்ன செய்வார் என்று சொல்லி. மற்றது ரெண்டாவது சிங்கள பேரினவாதம் என்றது ஒன்று உள்ளுக்கி இருக்கின்றது. அது எந்த காலத்திலேயும் எதையும் தமிழர்களுக்கு கொடுக்க விடாது. அந்த முறையில் வந்து நாங்கள் திரும்ப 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 இலவு காத்த கிளி மாதிரி இல்லாமல் எங்களுடைய கருத்தை நாங்கள் வெளியில் சொல்லி நாங்கள் வந்து இந்த பொது வேட்பாளரை ஆதரித்து அவரை வெற்றி பெற வருவதன் மூலம் வந்து நாங்கள் உலகத்துக்கும் இலங்கை பேரினவாத சக்திகளுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லலாம் என்ற கருத்து.
நிச்சயமாக இது இதில் வந்து ஏற்கனவே போராடின போராளிகளோ, முன்னாள் தளபதிகளோ, முன்னாள் அரசியல்வாதிகளோ, மூத்த அரசியல்வாதிகளோ, இல்லாட்டி இப்போ பல சமூக வேலைகளை செய்த பொதுமக்களோ, இவர்கள் வர வேண்டிய தேவைகள். இவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு இளைய சமூகம் இன்றைக்கு முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு பதினாலு வருஷம் முடிஞ்சுது. அப்போ ஒரு தலைமுறை போருக்கு அங்கால உருவாக்கப்பட்டு எங்களுடைய வரலாறுகள் மீண்டும் இனப்படுகொலை என்ற உச்சத்தை தா தாண்டி கொண்டு போகிறது. இனப்படுகொலை என்ற உச்சம் என்பது கூடிக்கொண்டே போகுதே ஒழிய குறைஞ்ச பாடில்லை. அப்படி இருக்கைக்கு ஒரு பொதுமக்கள், ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு ஒரு விவசாயியாக இருக்கலாம், ஒரு பொதுமக்களில் ஒரு உண்மையான அன்பு உறவோட செய்யக்கூடிய ஒரு tamil மகன் மகள் கொண்டு வந்து நிறுத்தி போட்டு அவரை ஒருத்தருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. பதினாலு வயசில் பிரபாகரனை ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு அடையாளம் காட்டுறதன் மூலமாக tamil தேசியம், tamil இனம் இரு தேசத்தில் ஒரு தேசமாக இலங்கை தீவில் இருக்குன்றதை உலகத்துக்கு தெளிவாக சொல்வதற்கு இது மிகவும் முக்கியமாக உதவும். மற்றபடி நீங்கள் சரியாக குறிப்பிட்டது போல தமிழரை ஜனாதிபதியாக்குவார்கள் என்ற எண்ணம் சிங்களவருக்கும் இருக்க போகிறதில்லை, அது நடக்க போகிற சாத்தியமும் இல்லை. ஆனால் அதை முன்னிறுத்துவதன் மூலமாக உலகத்துக்கு எங்களுடைய உண்மையான பிரச்சனை விடுதலை புலிகள்லேயோ அரச ப விடுதலை புலிகள் நடத்தின போர்லேயோ இல்லை, தொடர்ச்சியாக வந்திருக்கிற அரசியல் பயங்கரவாதம், அரச பயங்கரவாதங்கள், தொடர்ந்து நடந்த இராணுவ இன அழிப்புகள், இப்படியான விடயங்கள்லாம் உண்மையான காரணங்கள் தமிழினம் அழிய வேண்டும் என்ற முடிவில் நடத்தப்பட்ட போர், நடந்து கொண்டிருக்கிற இனப்படுகொலைகள்.
மக்கள் மக்கள் பிரதிநிதித்துவம் எப்போதும் அங்கே இருக்கிற ஜனநாயக நாட்டில் அங்கே இருக்கிற மக்களுடைய உணர்வுகளை, அவங்களோட தேவைகளை, அவங்களோட சேர்ந்து உழைக்கக்கூடிய அந்த உத்தரவாதம் தரக்கூடியவர்கள் தான் வந்து அரசியலில் நிற்க வேண்டும், அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். அதற்கு நல்ல உதாரணம் இப்பொழுது நான் கிராய்டனில் எடுத்திருக்கிற இந்த முடிவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு அறுபத்தைந்து ஆண்டுகளாக கிராய்டன் வெஸ்டில் கன்சர்வேட்டிவ் பாலிசி மட்டும்தான் வந்து அவங்க பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. கன்சர்வேட்டிவ் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் அங்கே வின் பண்ண முடிஞ்சிருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த முப்பத்தி நான்கு வருடத்தில் லேபரை தவிர வெந்த வேற யாரும் பாராளுமன்றத்துக்கு போகல. ஆனால் அதை நீங்கள் நான் இந்த கடந்த ஒரு மாதங்களாக அதை ஃபுல்லாக நான் ஆராய்ஞ்சு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எழுபத்தி நான்கு வருடத்தில் இங்கே இருக்கிற வசிக்கிற மக்களோட எண்ணிக்கை மாறிடுச்சு. இங்கே இருக்கிற மக்களோட அந்த நேட்டிவிட்டி, மைக்ரன்ஸோட மைக்ரண்ட் பாப்புலேஷன் பாப்புலேஷனோட எண்ணிக்கை மாறிடுச்சு. இங்கே அதிகமான இந்தியன்ஸ் இருக்கிறாங்க, அதிகமான அரப்ஸ் இருக்கிறாங்க, அதிகமான எண்ணிக்கையில் ஸ்ரீலங்கன்ஸ் இருக்கிறாங்க, அதிகமான எண்ணிக்கையில் ஜமைக்கன்ஸ் இருக்கிறாங்க, அதிகமான எண்ணிக்கையில் பல பல நாட்டவர்கள் இங்கே பல மொழி பேசக்கூடியவர்கள் இருந்தாலும் கூட தொடர்ந்து அவர்களிலிருந்து யாரும் அவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு முன் வந்தது கிடையாது. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், ஒன்று, அந்த அந்த சமூகங்கள் இருக்கவங்களுக்கு வந்து பாராளுமன்ற தொகுதியில் நிற்கணுங்கிற ஒரு தேவை இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது அவங்கள முன்னிலைப்படுத்தக்கூடிய எந்த ஒரு அமைப்பும் இல்லாமல் இருந்திருக்கலாம். அதை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த அந்த பிரதிநிதித்துவத்தை நம்ம வந்து முன்னிலைப்படுத்த வேண்டும். இங்கு இருக்கின்ற மைக்ரன்ஸ் தங்களுடைய தேவைகளை, தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் கிராய்டன் வெஸ்ட்ல இந்த தொகுதி இந்த இந்த எலெக்ஷன்ல லிபரல் டெமோக்ராட் அமைப்பு மூலயமா நான் வந்து நிற்கிறேன். இப்போ இந்த உதாரணத்தை வந்து இலங்கையில் நடக்க இருக்கின்ற அந்த அந்த தேர்தலிலும் வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் கம்பா ரெண்டையும் ஒத்து ஒத்து செய்து பார்க்கின்ற பொழுது அங்கு இருக்கின்ற மக்களை, அவர்களுடைய உரிமைகளை, அவர்களை பிரதிநிதித்துவ பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு த தமிழ் தமிழினத்தைச் சேர்ந்த ஒருவரை ஒரு கல்லூரியிலே பொலிட்டிக்கல் சயின்ஸ் படித்து அல்லது வந்து மக்கள் மக்களோடு மக்களாக தன்னுடைய உழைப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் அங்கே வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முடிவாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் தென் London பகுதியில் நாடு கடந்த tamil அரசாங்கத்தின் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நான் இந்த பொது வேட்பாளர் விஷயத்தில் என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் என்னுடைய மக்களுக்காக. இந்த தருணத்தில் பொது வேட்பாளர் என்றது கண்டிப்பாக தேவை. ஆனால் ஸ்ரீலங்காவின் அரசியல் அமைப்பின் தேர்தல் முறையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். தமிழீழ மக்களாக நாங்கள் அதற்கு உடன்படவில்லை. இருந்தாலும் அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வா தமிழீழந்தான் என்ற முடி ஒரு ஒரே முடிவென்று சொல்லி அவர் tamil மக்களிடம் வாக்கை கேட்டு தொண்ணூற்றி மூன்று பெர்சன்ட் வாக்குகளை பெற்று அவர்கள் முன்னணிக்கு வந்தார்கள். அதே மாதிரி எமது தேசிய தலைவர் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு tamil தேசிய கூட்டமைப்பு உருவாக்கி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பினார்கள் எங்களுடைய தமிழீழந்தான் முடிவென்றதற்காக. அதாவது தமிழீழ மக்கள், எமது மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் எங்களுக்கு தமிழீழந்தான் ஒரு முடிவு. எங்களுடைய இனப்படுகொலையை எங்களுடைய எங்களுடைய கோர கோரமாக எங்களை கொண்டவர்களை தாண்டி நாங்கள் தமிழீழந்தான் எங்களுடைய முடிவு என்று சொல்லி எங்களுடைய மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு நாங்கள் சிங்கள மக்களுக்கோ சிங்கள பேரினவாத அரசுக்கோ நாங்கள் எங்களுடைய பலத்தை காட்ட தேவையில்லை. நாங்கள் சர்வதேசத்துக்கும் எங்களுக்காக குரல் கொடுக்கிற நாடுகளுக்கும் காட்டுறதுக்காக எங்களோட tamil மக்களின் திரட்சியை இன்னும் தமிழீழ மக்கள் தமிழீழந்தான் முடிவென்ற ஒரு இதில் இருக்கிறார்கள் என்று காட்டுவதற்காக நாங்கள் சரியான ஒரு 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 ஆளை போட்டு ஜனாதிபதி தேர்தலில் எங்கட ஓட்டுகள் அத்தனையும் அவருக்கு செலுத்தி நாங்கள் அந்த தேர்தலில் பங்கு பெற்றோம் என்றது எனது முடிவு. அதாவது எனது அவாவாக இருக்கின்றது. நான் ஒரு சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சி பேட்டி என்று பார்த்தேன். தவ திரு வேலன் சுவாமி அவர்கள் சொன்ன ஒரு விஷயம், சரியான நேரத்தில் சரியான ஆட்களை இறக்கினால் எங்களுடைய மக்கள் கண்டிப்பாக அவர்களுடைய ஓட்டை எங்களுக்கு போடுவார்கள் என்றது எனது உறுதியான முடிவு. எமது தமிழீழ போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது, எமது தேசிய தலைவர்கள் சிறுவயதில் ஆரம்பிக்கப்பட்ட போது, எத்தனையோ போராளிகள் எத்தனையோ எங்களை விடுதலைக்காக ஆரம்பிக்கப்பட்ட போது எல்லா tamil மக்களும் தெளிவாக அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. காலப்போக்கில் தான் எங்களுடைய தேவை என்னவென்றதை மக்கள் உணர்வார்கள். ஐம்பது வீதத்துக்கு குறைவாக எங்களுடைய மக்கள் போட்டால் கூட பரவாயில்லை. ஏனென்று சொன்னால் காலப்போக்கில் எங்களுடைய மக்கள் மீதி அவர்கள் அவர்கள் ஒரு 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 விரக்தியில் இருக்கலாம். எமது போராட்டம் மௌனிக்கப்பட்டது, எமக்கான அவர்கள் அங்கு இல்லை, அதால் இவர்கள் என்ன செய்ய போறார்கள் என்ற ஒரு ஒரு அவ நம்பிக்கையில் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் எதற்காக உயிரை தியாகம் செய்தார்களோ அது ஒரு நாளைக்கு கிடைக்கும் என்றால் நாங்கள் இப்படியான அரசியல் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும், எங்களுடைய திரட்சியை காட்ட வேண்டும் என்றதுதான் ஒரு உறுதியான முடிவு.
ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு அரசியல் கட்சியாக இருக்கலாம், போராளிகளாக இருக்கலாம். அவர்கள் இந்த பொதுமகனுக்கு ஆதரவை கொடுக்காதவர்களை நாங்கள் புறந்தள்ளி கொண்டு போக வேண்டியதுதான். ஏனென்றால் ஒரு அடிப்படையில் ஒரு உயிரை கொடுத்த ஒரு மாவீரனுக்கு ஒரு பூவை போட்டு விளக்கை ஏற்ற முடியாதுன்னு சொல்பவர்கள், அதே மாதிரி இப்படியான ஒரு அடிப்படை துவக்க போகிறோம் என்று தெரிகிற ஒரு ஜனாதிபதி வேட்பாளருக்கு தமிழர் என்ற ஒத்த அடையாளத்தில் நாங்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்த முடியாதவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் தமிழினத்துக்காக நல்லது செய்வார்கள் என்று நம்பியும் இருக்க தேவையில்லை. அவர்களை அவர்களிடம் அவர்களுக்கான எமது ஆதரவை அவர்கள் இழந்து விட்டார்கள் என்றே கருதி கொண்டு முன்கொண்டு போகலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சினிமாவும் போதையும் அரசியலும் எல்லாம் இருக்கிற நிலையை எப்படி நாம் தமிழர் கட்சி வந்து மாற்றி கொண்டு வந்துச்சுதோ, அங்கே எப்படி அந்த மாற்றம்ன்றது அடிப்படையிலேருந்து மாற ஆரம்பிச்சிருக்குதோ, அதே மாதிரி ஒரு புதிய தொடக்கத்திலிருந்து வரும்பொழுது நிச்சயமாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை கொண்டு வரும் ஒரு எதிர்காலத்தில். இந்த போர் வந்து இந்த போராட்டம் என்பது, நீதி என்பது இஸ்ரேலுக்கு பலஸ்தீனுக்கு நடக்கிற இது மாதிரி இன்னொரு அறுபத்தேழு எழுபத்தேழு வருஷத்துக்கு பிறகும் இந்த மாதிரி கதைச்சு கொண்டிருக்க போகிறோமா, இல்லாட்டி உண்மையான ஒரு மாற்றத்தை நோக்கி காத்திரமாக கொண்டு போக போகிறோமான்றது ஒவ்வொரு தமிழர்களும் தமக்கான இந்த வாக்கை செலுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. அதை வந்து ஒரு தமிழர், ஒருத்த தமிழராக நிறுத்தி போட்டு அவருக்கு வாக்கு செலுத்தி கொண்டு போயிட்டோம்டா, இல்லாட்டி நீங்கள் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் வாக்கு செலுத்தாதீங்க. அரசியலுக்குள்ளே வராதவர்கள், போராளிகளாக இல்லாதவர்கள், அவர்கள் ஏற்கனவே பங்களிப்பு செய்தவர்கள் பிழையானவர்கள் என்று சொல்லவில்லை. பழைய சரித்திரத்தில் எடுத்தாக்கள், அனுபவம் பெற்றாக்கள் ஒரு கணம் நிப்பாட்டி ஒரு அடுத்த தலைமுறை, புதிய தலைமுறை, அவர்கள்தான் பாதிக்கப்பட போகிற, எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிற ஒருவரைக்கு உங்களுடைய பின்னணி, உங்களுடைய பலம் எல்லாத்தையும் சேர்க்க வேண்டும். அப்படி செய்ய செய்யக்க யாரும் என்ன விட்டுட்டு உண்டா செய்கிற என்று அந்த ஆர்கியூமெண்ட்டே வராது. நான் பெரிது நீ பெரிது என்ற ஆர்கியூமெண்ட்டே வராது. எப்படி பொங்கு tamil உருவாகிக்க ஒரு ப்ரொஃபஸரும் பொங்கு தமிழில் சமமாக வந்தார், ஒரு மாணவரும் வந்தார், அரசியல்வாதியும் வந்தார், பழைய போராளிகளும் பின்புலத்தில் இருந்து சப்போர்ட் பண்ணார்கள். இந்த அவர்கள் அனைவரும் தங்களுடைய வரலாற்று கடமையை அந்த நேரத்தில் ஒரு பின்புல சக்தி இயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அது நடந்தது. ஆனால் அப்படியான ஒரு சூழலை நாங்கள் இப்போ உருவாகணும். இது வந்து தோக்க போகிற ஒரு கேண்டிடேட் என்ற இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு தோக்கிற விஷயத்தில் ஒரு உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு லொபி, ஒரு சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ற அடிப்படையில் இதை அனுமதிக்காமல் இதை தடுக்க விரும்ப யாரும் தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கோ அதை பற்றி பேசுகிறதுக்கு தகுதியற்றவர்கள் என்று தான் நாங்கள் கருத வேண்டும்.